أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சாந்தி சமாதானம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் உற்றார் உறவினர்கள், சஹாபா தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக நம் அத்துணை பேர்கள் மீதும் என்றும் நிலவட்டுமாக. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய ஹுத்பா பேருரையின் தலைப்பு நீண்ட ஆயுளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய அமல்கள். சில அமல்கள் நம்முடைய ஆயுளை நீடிக்க செய்யும். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அவன் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு நாள் அவனுக்கு மரணம் வந்து விடுகிறது. அவன் வாழுகிற வீட்டை பார்க்கிற பொழுது பல ஆயிரம் ஆண்டுகள் வாழுவதற்கு உகந்ததாக அவன் வீட்டை அமைத்திருக்கிறான். அதே போன்று அவனுடைய ஆசைகள் மேலெண்ணங்களை பார்க்கிற பொழுது இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழக்கூடியவன் எப்படி ஆசைகளோடும் அபிலாசையோடும் சொத்துக்களோடும் சுகத்தோடும் வாழ்வானோ அதுபோன்று எல்லா வகையான தயாரிப்புகளையும் தயாரித்து மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
இதற்கு மத்தியில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது சொன்னார்கள், அஅமாரு உம்மதி மா பைன சித்தீன இலா சபீன் என்று சொன்னார்கள். எனது சமூகத்தினுடைய ஆயுள் காலம் தக்ரீபன் அவர்களுடைய ஆயுள் காலம் ஏறக்குறைய 60லிருந்து 70 வரைக்கும் என்று சொன்னார். சொல்லிவிட்டு சிலர் மிக சொற்பமானவர்களை அதை கடந்து வாழுகிறார்கள். எனவே அல்லாஹ் எப்பொழுது ஒரு மனிதனுக்கு அஜலை தீர்மானித்திருக்கிறானோ அப்பொழுது நடந்துவிடும். எனவே இன்று 60 தாண்டியவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நிஅமா லாபத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். 70 தாண்டியவர்கள் இன்னும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யக்கூடியவர்களாக தங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். என்ற 60 முதல் 70 வரைக்கும் என்று சொன்னார். அதை தாண்டி அல்லாஹ் கொடுக்கிற நிஅமத்து மின் ஃபத்லில்லாஹி வ நிஅமதிஹி வ பரக்கத்திஹி அல்ஹம்துலில்லாஹ். எனவே இப்படியாக ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுள் காலமும் ஒரு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு கட்டத்தை நாம் அடைகிற பொழுது கூடுதல் அச்சமும் கூடுதல் மறுமையின் பக்கம் நெருங்கிவிட்டோம் என்கிற அந்த பயமும் ஆகிரத்திற்காக என்ன தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்கிற அப்படியான எண்ணங்களும் கவலையும் அவனுக்கு இருக்க வேண்டும். இதுதான், அதனால தான் ரசூலுல்லாஹ் இதை குறிப்பிட்டு காட்டுகிறார். நம்முடைய ஆயுள் காலங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே என்றோ ஒரு நாள் மரணிக்க போகிறோம். சஹாபாக்களிடம் ரசூலுல்லாஹ் 63 தாண்டவில்லை. சஹாபாக்களில் பெரும்பகுதியினர் குறைவான வயதிலே மரணித்தார். அனஸ் இப்னு மாலிக் 103 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அஸ்மா பின் அபீபக்கர், அபூபக்கருடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹுமா 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். நீண்ட ஆயுளோடு வாழ்ந்தவர் என்று பார்த்தால் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு 120 வயது. ஜாஹிலியா காலத்துல 60 வருஷம் போயிடுச்சு. இஸ்லாத்தை ஏற்று 60 வருஷம், மொத்த 120 ஆண்டு காலம் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் கூடுதல் ஆயுளோடு வாழ்ந்திருக்கிறார். எனவே இவ்வளவு சொற்பமான காலம்தான் மனிதன் வாழப்போகிறான் என்பதை நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் நடைமுறை நிலைகளும் நமக்கு தெரிவிக்கின்றன. இதற்கு மத்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டுமானால் நல்லமல்கள் செய்யட்டும் என்று சொன்னார். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருடைய உயிரையும் தன் கைவசம் பிடித்துக் கொள்கிறான்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு நாளும் எல்லா மனிதர்களுடைய உயிரையும் தனது கைவசம் வைத்துக் கொள்கிறான். யாருக்கு மரணம் தீர்மானிக்கப்பட்டு விட்டதோ அவர்களுடைய உயிரை அல்லாஹ் வைத்துவிட்டு, யாருக்கு இந்த உலகத்தில் இன்னும் சில காலங்கள் வாழலாம் என்கிற ஒரு தவணை கொடுக்கப்பட்டிருக்கிறோ அவர்களுடைய உயிரை மட்டும் அனுப்பிவிடுகிறான். எனவே தினமும் நம்முடைய உயிர்கள் அல்லாஹ்வுடைய கைவசம் இரவு நேரத்தில் கைப்பற்றப்படுகிறது. யாருக்கு மரணம் என்று தீர்மானிக்கப்பட்டவர்கள் அல்லாஹ் அந்த உயிரை தன் பக்க வைத்துக் கொள்கிறான். யார் எழுந்து அவர்கள் காலையை பொழுதை அடைய வேண்டும், அஜல் இருக்கிறது என்று வருகிறதோ அவர்களுடைய உயிரை அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா. யார் அல்லாஹ் உயிர்களை மரணிக்க செய்ய வைக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அவர்களுடைய உயிர்களையும் கைப்பற்றிக் கொள்கிறான். வல்லதி லம் தமுத்து ஃபி மனமிஹா, யார் தூக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களுடைய உயிரையும் கைப்பற்றிக் கொள்கிறான். அவர்கள் மரணிக்கிறவர்கள் அல்ல. மரணிக்கிறவர்கள் இல்லை என்றால் அல்லாஹ் அவர்களுடைய உயிரை விட்டு விடுகிறான். மரணிக்கக்கூடியவர்கள் என்றால் ஃபயம்சிகு அல்லதி கதா அலைஹல் மௌத், யாருக்கு மரணம் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டதோ அவர்களுடைய உயிரை அல்லாஹ் தன் கைப்பசப்படுத்திக் கொள்கிறான். வயுர்சிலுல் உஹ்ரா இல அஜலின் முஸம்மா, மற்றவர்களுடைய உயிரை குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வாழ்வதற்கு அந்த உயிரை விட்டு விடுகிறான். இன்ன ஃபீ தாலிக, இதுதான் நமக்கு முக்கிய பாடல். இன்ன ஃபீ தாலிக லஆயாத் லிகௌமின் யதஃபக்கரூன், சிந்திக்கிற கூட்டங்களுக்கு இதில் அத்தாட்சி இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்முடைய உயிர் அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கிறது. அல்ல, அதனாலதான் நம்ம எந்திரிக்கிற பொழுது ஓதுற துவால அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறோம். அல்லாஹ்வுக்கே புகழ் அணியும், என்னை மரணிக்க செய்தான், என்னை உயிர்ப்பிக்க செய்தான், அவனுக்கே புகழடை. நான் எந்திரிச்சிட்டேன், எனக்கு அஜல் இந்த உலகத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இதை நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய உயிர் கைப்பற்றப்பட்டு அதிகாலையில் அல்லது நாம் எழுந்திருக்கிற நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய உயிரை நமக்கு வழங்கிவிட்டான் என்பதை நினைக்கிற பொழுது அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு அவகாசம் தந்திருக்கிறான். எனவே இது ஒரு நல்ல சிந்திக்கும் சமூகத்திற்கு மிகப்பெரிய அத்தாட்சி இருக்கிறது. ஏன் அல்லாஹ் நமக்கு அஜலை தந்திருக்கிறான்? உனக்கு எஞ்சிருக்கிற காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள், அவகாசம் தந்திருக்கிறான். அக்கியஸ், ஒரு புத்திசாலி, சிந்தித்து நீ செயல்பட்டுக்கொள், உனக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறான். எப்படி நடக்கப் போகிறாய் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான்.
எனவே நம்முடைய ரிசுக்கும் நம்முடைய ஆயுள் காலமும் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. எல்லோருக்குமாக இப்லீஸுக்கு கூட ரிசுக்க கொடுத்துட்டான். இப்லீஸ் அல்லாட்ட கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஸ் குதுசியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்லீஸ் கேட்கிறான், யா ரப் குல்லி ஹல்கிக்க பையனத் ரிஸ்கஹு வ ஃபீஹா ரிஸ்கி அப்படின்னு கேட்கிறான். அல்லாவே, ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நீ ரிசுக்கை தீர்மானித்து விட்டாய், ஆனா எனக்கு எங்க ரிசுக்கை தீர்மானித்திருக்கிறார்? நான் இந்த உலகம் அழிகிற வரைக்கும் வாழ வேண்டும் என்கிற உன்னிடத்தில் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றி தந்து விட்டார். நான் வாழப் போகிறேன், முடிந்த அளவுக்கு உன்னுடைய அடியார்களை கெடுக்கப் போகிறேன், அவர்களை வழிகெடுப்பேன், நரகத்திற்கு அனுப்புவதற்கான முயற்சிகளை செய்வேன். ஆனால் எனக்கு எங்க ரிசுக்கு எங்கே என்று கேட்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் அவனுக்கு வாக்குறுதி கொடுத்தான், ஃபீமா லம் யுத்கஸ்மி அலைஹி, எனது பெயர் சொல்லாமல் சாப்பிடப்படுகிற உணவுகள் எதெல்லாம் இருக்கிறதோ அதில் உனக்கு பங்கு இருக்கிறது. எனது பெயர் சொல்லாமல் அறுக்கப்படுகிற மிருகங்கள் எங்கெங்கெல்லாம் அறுக்கப்படுகிறதோ அந்த உணவில் உனக்கு பங்கு இருக்கிறது. எந்த வீட்டிலெல்லாம் என்னுடைய பெயர் உச்சரிக்கப்படாமல் உறங்குகிறார்களோ அந்த வீட்டிலே உனக்கு தங்குவதற்கு இடம் இருக்கிறது. இடத்தையும் கொடுத்தான், ரிசுக்கையும் அல்லாஹ் கொடுத்தான், நீண்ட ஆயுளையும் கொடுத்திருக்கிறான். எனவே ஷைத்தானுக்கு இப்படி வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய ரிசுக்கை, உங்களுடைய தங்குற இடத்தை ஷைத்தானுக்கு பங்கு வைத்து கொடுத்து விடாதீர்கள். நீங்கள் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி சாப்பிடுங்கள், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி உங்களுடைய இல்லங்களில் நீங்கள் நுழையுங்கள், படுங்கள், உறங்குங்கள், பேசுங்கள், எல்லாமே அல்லாஹ்வுடைய பெயர் இருக்கட்டும். ஒரு சபையில் அமர்ந்தாலும் ஷைத்தானுக்கு இடம் கொடுக்காதீர்கள் அமர்வதற்கு. அப்படியானால் நல்லதை பேசுங்கள் அந்த இடத்தில். அல்லாஹுவை மறந்து அல்லாஹுவை நிந்திக்கிற அல்லது அல்லாஹுவை பற்றி யோசிக்காத விஷயங்களை பேசாதீர்கள், அந்த சபையில ஷைத்தான் வந்து அமர்ந்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே நம்முடைய ஆயுள், நீண்ட ஆயுள் நமக்கு இருக்க வேண்டுமானால் இரண்டு வகையான அமல்கள். இந்த இரண்டு வகையான அமல்களை நாம் செய்து வந்தால் உலகத்தில் நீண்ட ஆயுளோடு இருக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதில் ஒன்று ரொம்ப முக்கியமான விஷயம், வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. நம்ம ரொம்ப நாளைக்கு உலகத்துல வாழக்கூடிய ஒரு அம்சத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. ரெண்டு விஷயம் நீங்க சரியாக செய்து வந்தால் இந்த உலகத்தில் நீடூடி காலம் வாழுகிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு வாழுவீங்க. அந்த வாழ்வை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிறான். அதற்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை இரண்டு அமல்கள். ஒன்று, குடும்ப உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள். அது ரொம்ப முக்கியமானது. குடும்ப உறவுகளை நேசியுங்கள், அரவணையுங்கள். யாரு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹப்ப ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கி. யாரு ஒரு மனிதர் அதிக நாள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவரும், அதிக வாழ்வாதாரம் வேண்டும் என்று யார் ஆசைப்பட, உலகத்துல வாழணும்னு முடிவெடுத்துட்டா வாழ்வாதாரமும் தேவை, ரிசுக்கும் தேவை. ரிசுக் என்றால் உணவு மட்டுமல்ல, வாழ்வாதாரம், சாப்பாடிலிருந்து அடிப்படை விஷயங்கள்ல எல்லாமே சேர்த்து. எனவே உங்களுக்கு ரிசுக்கும் உலகத்தில் நீண்ட ஆயுளும் பரக்கத்தான ரிசுக்கும் வேண்டுமானால் யார் அப்படி விரும்புறீங்களோ அவர்கள் ஃபல் யஸில் ரஹிமஹு, உங்களுடைய சொந்த பந்தங்களை நீங்கள் உறவாடி அவர்களோடு நேசித்து அரவணைத்து வாழுங்கள். நீங்கள் குடும்ப உறவுகளை நீங்கள் பகைத்துக் கொள்ளாதீர். யாரெல்லாம் குடும்ப உறவுகளை பகைக்கிறார்களோ அவர்களுடைய ரிசுக்கில், வாழ்வாதாரத்தில் நெருக்கடி, அவர்களுடைய ஆயுளில் நெருக்கடி அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். வ இன்ன சிலத்தர் ரஹீம் தஸீது ஃபில் உமர், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறவுகளை பேணி நடப்பவருக்கு நீண்ட ஆயுளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குகிறான். எனவே உறவுகளை பேணி வாழுங்கள், உறவுகளோடு ஒட்டி வாழுங்கள். அப்படி ஒட்டி வாழுகிற பொழுது நீண்ட ஆயுளும் நிரப்பமான வாழ்வாதாரத்தையும் அல்லாஹ் வழங்குகிறான். நீ ஒரு நம்முடைய உறவுகளை அரவணைத்து வாழுதல் என்று சொல்கிற பொழுது அவர்களை நேசியுங்கள், அவர்களை பார்த்தால் பேசுங்கள், இது ஒரு வகையானது. அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுங்கள், அவர்களை அடிக்கடி உங்களுடைய வீடுகளில் உறவாட கூப்பிடுங்கள், உணவு கொடுத்து அரவணைத்துக் கொள்ளுங்கள், விருந்துகள் பரிமாறிக்கொள்ளுங்கள். நான் நினைக்கிறேன், சில நேரங்களில் சில பிதஅத்தான காரியங்களை நம்முடைய ஆபாக்கள்ல சில நல்லவர்கள், நல்ல ஆபாக்கள் தான் உருவாக்கி இருக்கிறார். பிதஅத்தான காரியங்கள் நம்ம சொல்றோம். அதுல கொஞ்சம் யோசித்து பார்த்தால் ஒரு ஹைரு இருந்திருக்கிறது. அதுக்காக அதை நம்ம ஆதரிக்கல. மௌலிது, ஹத்தம் ஃபாத்திஹா, இதை போன்ற விஷயங்கள்ல அவர்கள் உணவு கொடுக்கிற ஒரு பழக்கத்தை உருவாக்க. மற்ற ஊர்களை பற்றி நான் பேசுவதற்கில்லை, ஏன்னா நம்ம ஊரை பொறுத்தவரையில சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ மௌலிதோ ஹத்தமோ கண்டுபிடிக்கவில்லை. ஏன்னா நாம் பார்த்த வரைக்கும் நமது ஊரில் மௌலிது ஹத்தம் ஓதியவர்கள் பெரிய பெரிய பணக்காரர்கள் ஓதி இருக்கிறார், அவங்களும் போய் சாப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு காசு அவங்கள்ட்ட இருந்து வாங்கணுங்கிற நோக்கம் அல்ல, இபாதத் என்கிற நோக்கத்தில். மற்ற ஊர்களில் வேண்டுமானால் ஆலிம்கள் வயிற்று பொழப்புக்கு செஞ்சிருக்கலாம். நமது ஊர் ஆலிம்கள் வயிற்று பொழப்புன்னு இல்லை, நம்ம ஊர்ல தொழில் செஞ்ச ஆலிம்களை பார்த்திருக்கிறோம். எனவே இந்த ஆலிம்கள் ஆபாக்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய நோக்கம் உறவுகளை அரவணைக்கணும். அதுக்கு எவ்வளவு வழிகள் இருக்கிறது, அதுக்கு பிதாத்துல இறங்கணும்னு அவசியம் அல்ல. எனவே அதையும் நாம் கண்டிக்காமல் இல்லை. ஆனால் அப்படியான ஒரு பழக்கத்தை வைத்தார்கள். ஏதாவது ஒன்றை வைத்து விருந்துக்கு சென்று விடலாம். அந்த சொந்த பந்தங்கள் அவர் அழைப்பார், இவரும் அழைப்பார். ஆனா இன்று அவைகள் நமக்கு கூடாது என்று சொன்னோம், சரியாக சொன்னோம், அதில் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் கூடாது என்று சொன்னது எது என்றால் அந்த மாதிரியான பிதஅத்தலை கூடாது என்று சொன்னோம். உணவு வழங்குதலை யாராவது கூடாது என்று சொன்னார்களா? இப்போ உறவு முறைகளை அழைத்து உணவு கொடுத்தல் என்பது குறைந்து விட்டது. இப்போ திருமண உணவுகள் கூட எப்படி என்றால் வீடுகளுக்கு கொடுத்து விடுகிறோம். முடிஞ்சிச்சு, உங்களுக்கு சாப்பாடை தர சாப்பிட்டுக்கிறீங்க. எப்படியான ஒரு நெருக்கம் போயிட்டு உணவு கொடுப்பதில் ரொம்ப நெருக்கம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உணவு அதுக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை சந்திக்க வரக்கூடிய அவ்வளவு பேர்களுக்கும் உண்டு செல்லாமல் அனுப்புவதில்லை, அவர்களுக்கு உணவு கொடுப்பாங்க. தங்கிட்ட இல்லைன்னாலும் கூட அடுத்த நண்பர்கள்ட்ட இருக்குதா என்பதை பார்த்து அவர்களுக்கு உணவு வழங்குவார். ஏனென்றால் முஹப்பத் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அன்பு பாசம் என்பது அது நெருக்கத்தை உருவாக்குவது உணவு கொடுப்பதின் மூலமாக, அன்பளிப்புகள் கொடுப்பதின் மூலமாக. குறிப்பாக உறவு முறைகளை அந்த உறவோடு நாம் அன்போடு வைத்துக் கொள்ள வேண்டுமானால் உணவு வழங்குதல். அடிக்கடி விருந்துகள் கொடுங்கள், விருந்துகள் பரிமாறிக்கொள்ளுங்கள். விருந்துகள் கொடுங்கன்னா நீங்க இப்படி நினைச்சிடக்கூடாது, நம்ம தான் எப்பவும் கொடுத்துட்டு இருக்கணுமான்னு சொல்லி. நீங்க கொடுத்து பாருங்க, அவர்கள் உங்களுக்கு அடுத்து கொடுப்பார். அப்படியான ஒரு பழக்கத்தை உருவாக்குங்கள். நமது பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி ஒரு பழக்கம் இருப்பதாக தெரியல. நாம் சிறுவர்களாக இருக்கிற பொழுது உள்ள பழக்கம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படி இல்லை. காரணம் என்னன்னா உணவு கொடுப்பது என்பது இல்லாமல் ஆகிவிட்டது, ரொம்ப குறைந்து போய்விட்டது. எனவே உறவு முறைகளை நாம் அனுசரித்து வாழுதல் என்பதில் உணவு கொடுப்பது மிக முக்கியமானது. ஏதாவது அன்பளிப்பு பாருங்கள், ஒரு செய்தியை பார்க்கலாம். சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களில் ஒருவர். அவங்களுக்கு கனிமத்து பொருள் இருந்து ஒரு அடிமை அவர்களுக்கு கிடைத்தார். அடிமைன்னா சாதாரணமான விஷயம் அல்ல, ஒரு பெரிய தொகை. அடிமைங்கிறது சந்தையில வித்தால் ஒரு பெரிய தொகை கிடைக்கும். அடிமை ஒருவர் கிடைத்தார். அவர்கள் அந்த அடிமையை வைத்திருந்தார்கள்.
ஒரு நாள் அந்த அடிமையை உரிமையிட்டு விட்டார். உரிமையிட இனிமே அடிமையா இருக்க தேவையில்லை அப்படின்னு விட்டுட்டாங்க. எதுவுமே வாங்காம எந்த ஒரு ஒப்பந்தமும் போடாம உரிமை விட்டுட்டாங்க. அல்லாஹ்வுக்காக வேண்டி விட்டுட்டாங்க. ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டாங்க, உரிமை ஆயிட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் மைமுனுடைய நாளில அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. ஒவ்வொரு மனைவிமார்கள் வீட்டுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனைவிக்குன்னு நேரம் கொடுத்திருப்பார், நாள் கொடுத்திருப்பார். ஏக காலத்தில் 9 மனைவி இருக்கிறாங்க. 9வது நாள் மைமுனாவுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வரும் பொழுது ரசூலுல்லாஹ் கிட்ட அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு அடிமை ஒண்ணு கொடுத்தீர்களே, அந்த அடிமையை நான் உரிமை இட்டுட்டேன் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் ஆச்சரியமா கேட்கிறாங்க, அவு ஃபஅல்தி, அப்படியா உரிமை இட்டுட்டீங்களா, அதை செஞ்சிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. காலத்து நஅம், ஆமா அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையை பாருங்க, ஆமா இன்னைக்கு லவ் அஅதைதிஹா அஹ்வாலகி, நீ மாத்திரம் அந்த அடிமையை உன்னுடைய தாய் மாமாக்கள் இருக்கிறார்களே அவர்களுக்கு நீ அன்பளிப்பாக கொடுத்திருந்தால் மிக சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் உறவை பேணியிருப்பாய். உன்னுடைய சொந்தம், உன்னுடைய தாய் மாமா கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நீ யாருக்கோ கொடுத்திருக்கிறா, அவருக்கு கொடுத்திருந்தால் நீ ரெண்டு வகையான நன்மை அடைந்திருப்பாய். ஒன்று, அவருடைய கஷ்டத்தில் பங்கெடுத்திருப்பாய். மற்றொன்று, உன்னுடைய உறவு முறையை சரியாக பேணியிருப்பாய். அன்பளிப்பு மூலமாக உறவு முறையோடு மஹப்பத்தை வைத்திருப்பாய் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த நல்ல காரியம், மைமுனா செய்தது நல்ல காரியம் பாராட்டுகிற பொழுது ஒரு சிறிய குறை நடந்திருக்கிறது. முதல்ல நீ கொடுக்க வேண்டிய அன்பளிப்பு உன்னுடைய சொந்த பந்தம் நெருக்கமான உறவுகளில் கஷ்டப்படுறவர்களுக்கு கொடு. பெருமைக்கு எல்லா இடமும் கொடுக்கிறோம், ஊர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், உன் சொந்தத்தில் இருக்கிறார்கள், கொஞ்சம் கவனித்து பாருங்கள். உங்களுடைய சொந்த பந்தங்களை கேட்பதற்கு வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறார். உன்னுடைய சொந்தம், உன்னுடைய உறவு முறை, உன்னுடைய இரத்த உறவு கண்டுகொள்ளவில்லை, இரத்த உறவு அவர். ஆனால் ஏதோ நம்முடைய பொருளாதாரத்தில் நமக்கு சமமாக இல்லை, அதனால் அவர் ஒதுக்கப்பட்டு விட்டார். நம்மளால் இல்லை, நமக்கு கொஞ்சம் முன்னாடி உள்ளவர் ஒதுக்கி விட்டார். அதனால நமக்கு என்ன ஆகி போச்சு, இனி என் பிள்ளைகளுக்கு எப்படி ஆயிருந்தா அவர் யாருன்னே தெரியாமல் ஆகிவிடும். ஆனால் உறவுக்காரர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய உறவுகளை அடிக்கடி அறிமுகப்படுத்துங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு. பிள்ளைகளுக்கு தெரியல, நான் யாரு தெரியுமா உனக்கு என்று ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கேட்டா அவனுக்கு சொல்ல தெரியல. நம்ம சொல்ல வேண்டி இருக்கிறது, நான் உங்க உம்மாட காக்கா ஒருத்தர் இருந்தாரு, பெருமா விட்டு காக்கா, அவருடைய தங்கச்சியை முடிச்சிருக்கிற அப்படின்னு அப்படி சுத்தி உழைத்து அவனுக்கு அறிமுகம். அப்படியா, எனக்கு இன்னும் முறை வேணுமா, எனக்கு சாச்சப்பா வேணுமா, அல்லது மச்சான் என்று கேட்கிற அளவுக்கு பிள்ளைகள் அதுக்கப்புறம் மறந்து போகுது. இப்போ சில நேரங்கள்ல அந்த பிள்ளை வந்து கேட்கிறார், நீங்க எங்களுக்கு இன்னும் உறவு முறையாம என்று.
தெரியல, அவரால் பதில் சொல்ல தெரியல. பல ஆண்டுகள் வெளிநாட்டிலே இருந்து விட்டார். ஊருக்கு எப்பமோ அப்படி தலையை காட்டிட்டு போறாரு, ஆனா சொந்த பந்தங்கள் தெரியல. இந்த சொந்த பந்தங்களை அரவணைப்பது என்பது உங்களுடைய ஆயுளை நீளமாக்கும், மறந்து விடாதீர்கள். உங்களுடைய ஆயுளில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கிறான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இப்படி சுட்டி காட்டினார். அது மட்டுமல்ல, சில பேருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியும் சொன்னாங்க, அவங்க தந்தா நாங்க கொடுக்கிறோம், அவங்க தர்றதே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு போயிருக்கு. உறவு முறைக்கு கொடுக்கணுங்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் நாங்க தானே கொடுக்கிறோம், அவங்க தர்றது இல்லையே, அவ தர்றது இல்லை, இவ தர்றது இல்லை, நம்ம தான் கொடுத்த மாதிரி தெரியும், இங்க இருந்து போகுது அங்கிருந்து வர மாட்டேங்குது அப்படிங்கிற இது அதிகமா பெண்கள்கிட்ட இது அதிகமா பேசிக்கிறவாங்க. ஆண்கள் கூட கொஞ்சம் மறந்து போயிடுவாங்க. பெண்களுக்கு அவங்க நமக்கு தரவா செஞ்சா, அவ நம்மளை கூப்பிடவா செஞ்சா, அவ நமக்கு வாந்தவன். ஆனா வாந்தவங்கிறத தாண்டி குடும்பம், அதையெல்லாம் விட்டு எல்லாத்தையும் மறந்தா வாந்தவன் கூட இல்லாம ஆயிடுச்சு, என்ன இது, இப்படித்தானே நம்ம இருக்கோம், நம்ம எதுக்கு கொடுக்கணும் என்கிற மாதிரியான ஒரு அளவில் அங்கு இருக்கிறது. அப்ப அப்படி ரசூலுல்லாஹ்ட்ட போகும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைசல் வாசில் பில் முகாஃபி, பதிலுக்கு பதில் கொடுப்பதல்ல உறவு முறையை அனுசரித்து போவது என்பது. அவங்க இப்படிதான் கேட்கிறாங்க, எங்களுக்குள் நான் தான் கொடுக்கிறேன், இன்னொரு உறவு முறை தர்றதே இல்லை, இங்கிருந்து தான் போயிட்டு இருக்குது, அதனால நாங்க இன்னும் கொடுத்துக்கிட்டா இருக்கணும்னு கேட்கும் போதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைசல் வாசில் முல் முகாஃபி, பதிலுக்கு பதில் கொடுப்பதல்ல உறவு முறையை சேர்ந்து வாழ்வது என்பது. நீங்கள் கொடுத்து கொண்டிருங்கள், அதுதான் உறவு முறையை பலப்படுத்தும், அது உங்களுடைய ஆயுளை அல்லாஹ் நீளமாக்குறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார். எனவே அருமையானவர்களே, இந்த அமல்களை நாம் கண்டிப்பாக செய்யக்கூடியவர்களாக, வளமைப்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கிக் கொள்வோம். ஆகிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தியை பார்க்கிறோம். சில் மன் கதஅக வஅதி மன் ஹரமக வஅஃபு அம்மன் லலமக. மூணு விஷயத்தை சொன்னாங்க. சிறந்த அமல்கள், நீங்க சிறப்புக்குரியவர்களாக இந்த உலகத்தில் காட்சிப்படுத்தப்பட வேண்டுமானால் பணத்தாலேயோ பதவியாலேயோ அல்ல, மூன்று விஷயங்களை சரியா செய்யுங்க. அப்படி சொல்லும் போது சில் மன் கதஅக, நீ சேர்ந்து வாழு. சொல்லும் போது எப்படி ஆரம்பிக்கிறாங்க, சில் மன் கதஅக, சேர்ந்து வாழு. யாரோட தெரியுமா? உன்னுடைய உறவாடிக்கிட்டு இருக்கிறவரோடுன்னு சொல்ல இல்ல, மன் கதஅக, குடும்ப உறவை பகைத்து துண்டித்து வாழுகிறானே அவனோடு நீ சேர்ந்து வாழு. அவன் மேல பழிய போட்டுட்டு நீ ஒதுங்கி போவாத. நான் போகும்போதெல்லாம், பார்க்கிற பொழுதெல்லாம், சந்திக்கிற பொழுதெல்லாம், சலாம் சொல்லுகிற பொழுதெல்லாம் பதில் சொல்றது இல்ல. உறவை வெட்டி கொண்டே போகிறான்னு காரணத்தை பழியை போட்டு விட்டு நீனும் உறவை வெட்டி போயிடாத. சில், அப்படி செய்யறவனோடு நீ சேர்ந்து வாழ். எப்படி சொல்றாங்க பார். அப்பந்தான் நீ சிறப்புக்குரியவன், அப்பந்தான் நீ அழகுக்குரியவன், அப்பொழுதுதான் நீ அமைதியானவன், அப்பொழுதுதான் இந்த மார்க்கத்தில் உயர்ந்தவனாக கருதப்படுகிறான், அல்லாஹ்விடத்தில் நல்லவனாக கருதப்படுகிறான். சில் மன் கத்தஅக ஒன்று. அடுத்து சொன்னாங்க வஅதி மன் ஹரமக, எனக்கு தர்றவனுக்கு கொடுக்கிறது இல்ல, உனக்கு தராம இருக்கிறவனுக்கு கொடு அப்படின்னாங்க. எனக்கு தர மறுத்து விட்டான். அந்த காலத்துல கஷ்டப்படுகிற பொழுது தர இல்லை என் சொந்தக்காரன், இப்ப நல்லா இருக்கிறேன் அவன் கஷ்டப்படுறான், நான் ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் வேண்டாம். உனக்கு யாரெல்லாம் கொடுக்க மறுத்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உன் கையில பரக்கத்தை கொடுத்திருக்கிறான், கொடு. அந்த பகைமை காட்டாதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பதான் நீ அழகுக்குரியவன், சிறந்தவன், உயர்ந்தவன். மூன்றாவது சொன்னாங்க வஅஃபு அம்மன் ஸலமக். இது ரொம்ப முக்கியமானது. இந்த மேல சொன்ன ரெண்டையும் கூட செஞ்சிருவோம், இது ரொம்ப கஷ்டம். உனக்கு அநீதம் செய்தவனையும் நீ மன்னித்து விடு. மன்னிக்கிறது என்றாலே என்ன அர்த்தம் தெரியுமா? நீ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கணும். நிறைய பேர் நான் மன்னிச்சு விட்டுட்டேன்னா என்ன மன்னிச்சு விட்டா? ஒண்ணு, நீ பாதிக்கப்பட்டிருக்கணும். யாரு உனக்கு அநீதம் செய்தானோ அவனை மன்னித்து விடு. ஏமாளி அல்ல. உன்னை எல்லாரும் ஏமாளிமாங்க, என்ன அவன் இவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சான், உனக்கு ஊத்தி விடுவாங்க. உன்னை நிறைய பேர் இப்படி சொல்லி உன்னை அவர்கள் தப்பான வழிக்கு கொண்டு போவாங்க. ஷைத்தான், அவனோடு அந்த மாதிரியான விஷயங்களை கேட்காதீர்கள், உங்களை பகையாக்குவார்கள். உன்னை இப்படியெல்லாம் பேசினா அவனோடு சேர்ந்து வாழுகிறாயா, அவனோடு உறவு வைத்துக் கொள்கிறாயா? ரசூலுல்லாஹ் சொல்ற அவனோடு தான் நீ மன்னித்து அவனோடு உறவு வைத்துக் கொள். இந்த மூன்று உங்களுடைய சொந்தங்களில் இருந்து அந்த சொந்தங்களை பிரிப்பதற்கு காரணமாக இருக்குமானால் உடனடியாக அதை மாற்றுவதுதான் இந்த ஜும்மா உங்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய பாடமும் படிப்பினையாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல கூட்டத்தை நம்மை சேர்த்தல்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வலதுக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.